Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜே வி வடிய இனிய மதிய வணக்கம். நற்றிணையின் தினமொரு துளியில் இன்று நான் ஒரு சமையல் பகுதியோட வந்திருக்கேன். அது என்னன்னா காளான் Bread சாண்ட்விச். Bread வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இங்கெல்லாம் டோ ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவீங்க, பிரெட் உப்புமா செஞ்சு சாப்பிட்டுருக்கலாம், இல்ல சும்மாவே பிரெட் ஜாமோட சாப்பிட்டுருப்பீங்க. ஆனா காளான் காளான் காளானோட Bread சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்டுருக்கீங்களா தெரியல. ஆனா நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போறேன். சொல்றது இல்ல, உங்க வீட்டுல வந்து நான் செய்ய போறேன். ஓகே, பிரெட் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. நிறைய பேர் வந்து டயட்டிஷியனாவும் யூஸ் பண்ணுவாங்க. அதுல வந்து கோதுமை பிரெட் விற்கும், ராகி பிரெட் விற்கும். கோதுமை பிரெட் ராகி பிரெட் எல்லாம் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. ஆஹ் மைதா மாவு பிரெட்டையும் விற்கும், அது வெள்ளை கலர்ல இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லது இல்லைங்க. நீங்க இது தினமும் யூஸ் பண்றீங்கன்னா ராகி பிரெட், கோதுமை பிரெட், மைதா மாவு பிரெட் வாரத்துல ஒரு நாள் யூஸ் பண்ணா போதுங்க. ஓகே, அது நான் இது ஒரு டிப்ஸாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். இப்போ வந்து நான் இன்னைக்கு செய்ய போறது வந்து கோதுமை பிரெட்ல காளான் Bread சாண்ட்விச். ஓகே, தேவையான பொருட்களை பார்க்கலாம். இது வந்து ஒரு பேக் ஃபுல் ஒரு ஃப்ரெஷ்ஷான பேக் விற்கும் இல்லையா கடையில, அந்த மாதிரி ஒரு பேக் பிரெட் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு வெங்காயம், இருநூறு கிராம் காளான், ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொஞ்சோண்டு மல்லித்தலை, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு நூறு கிராம் வெண்ணெய், மசாலா மசாலா பவுடர்னு சொல்லுவாங்க. நான் வந்து மசாலா பவுடர்னு எனக்கு பொறுத்தளவு பட்டை கிராம்பு பவுடர், அப்புறம் வந்து நிறைய பேர் கரம் மசாலா அதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. அது நான் அதெல்லாம் யூஸ் பண்றது இல்லைங்க. பட்டை கிராம்பு பவுடர் அதை நல்லா ஒரு பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸ்ல வச்சிருப்பேன். அதுதான் நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஓகே, நாம இன்னைக்கு ரெசிபிக்கு போலாமா? காளானு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மல்லித்தலை எல்லாமே நல்லா தண்ணியில வாஷ் பண்ணிருக்கேன். பிளஸ் வந்து கேரட்டு, தக்காளி, அடிஷ்னலா ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் அதையும் நல்லா வாஷ் பண்ணிருக்கேன். என்ன பண்றேன்னா கேரட்டு, வெங்காயம், தக்காளி ரவுண்ட் ரவுண்டா நறுக்கி அது ஒரு தட்டுல ஊற வச்சிருக்கேன். காளான் குட்டி குட்டி சா நறுக்கிட்டு அதை தனியாக வச்சிருக்கேன். இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்து வெங்காயம், ரெண்டு வெங்காயம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து நாலு நாலு துண்டா நறுக்கிட்டு அது மிக்சியில போடும், மிக்சி ஜாருக்குள்ள வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் உங்களுக்கு காரம் எவ்வளவோ, நான் வந்து இப்போ இதுக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் போடுறேங்க. கொஞ்சம் நிறைய பிரெட் இருக்கு இல்லையா ஒரு பேக், அதனாலதான் மூணு பச்சை மிளகாய் போடுறேன். அது சின்ன குட்டி குட்டிசா நறுக்கி ஒரு ஓரமா வச்சிருக்கேன், காளானோட வச்சிருக்கேன். ஓகே, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்க சாரி வெங்காயம் நறுக்குனது அது எல்லாமே நான் வந்து மிக்சியில போட்டு பேஸ்ட் பண்ணிக்க போறேன். பேஸ்ட் ஆயிடுச்சு. அது ஒரு ஓரமா அப்படியே மிக்சியிலே இருக்கட்டும். அடுப்புல வடிச்சட்டி வச்சுட்டேன். நூறு கிராம் வெண்ணெய் அப்படியே ஊத்திட்டேங்க. அது கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. இப்போ கடுகு ரெண்டே ரெண்டு கடுகு போட்டேன், கடுகு வெடிக்குது. கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் காளான் போடுறேன். காளானும் நல்லா வதங்கிட்டு இருக்கு. பாதி கொஞ்சம் கால்வாசி வதங்கினதுக்கு அப்புறம் இந்த அரைச்சி வச்ச இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட் ஊத்திட்டேன். நல்லா கிரேவி மாதிரி வந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னா ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கு அப்புறம் வாசனைக்காகவும் மசாலா டேஸ்ட் இருக்கணுன்றதுக்காகவும் பட்டை கிராம்போடைய பவுடர் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். நல்லா வேகுதுங்க. இப்போ நல்லா ஓரளவு இது கிரேவி மாதிரி வரணும். நல்லா கிரேவி வந்துட்டே இருக்கு எனக்கு. ஓகே, நல்லா கிளறிட்டே இருக்கேன். சூப்பரா இருக்கு. இப்போ நான் இது இறக்கிட்டேன். இறக்கிட்டு கொஞ்சம் அலங்காரத்துக்காக நறுக்கி வச்சிருந்தா மல்லித்தலை மாத்திரம் இதில் தூவி வச்சிருக்கேன். ரெடி ஆயிடுச்சு கிரேவி. இப்போ பிரெட்டை வந்து பேக்கெட் உடச்சி ரெண்டு ரெண்டாக வச்சிருக்கேன். ஒரு பிரெட்டுக்கும் இன்னொரு பிரெட்டுக்கும் இடையிலே ஒரு ஸ்பூன் இந்த கிரேவி போட்டுட்டேன். காளான் கிரேவி போட்டிருக்கேன். காளான் Bread சாண்ட்விச் ரெடி. வெங்காயம், தக்காளி, கேரட் இதை வந்து ஒரு வெங்காயம் ஒரு பீஸ், கேரட் ஒரு பீஸ், தக்காளி ஒரு பீஸ், மூணு ஒரு ஒரு பீஸா ஒரு ஒரு பிரெட் ரெண்டு ரெண்டு பிரெட்டுக்கு மேலே வச்சிருக்கேன். ஓகே நேர்களே, இன்னைக்கு நான் செஞ்ச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வரும்போது எனக்கு கண்டிப்பா நல்லா இருந்துச்சா இல்லையா நான் கண்டிப்பா சொல்லுங்க. நான் வந்து மத்தியானம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க வந்து சாயங்கால டைம்லயும், இது ரொம்ப ஈஸி இல்லைங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எந்த ஹரிபரியிலையும் கூட செய்யலாம். ஈவினிங் டைம்ல செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, உங்க ஹஸ்பண்டுக்கு கொடுங்க. இல்ல நாளைக்கு சண்டேஸ்ல லீவா இருக்கும்போது ஃப்ரீயா ஒரு டிஃபனா செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. ஓகே, நன்றி நேர்களே.